Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு a rasa அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வ.உ.சி அவர்கள் எவ்வளோ பெரிய ஆளு, அவரே வந்து பெரியார் காலில் வந்து வந்துட்டாரு, என்னுடைய பையனுக்கு வேலை வாங்கி கொடு அப்படின்ட்டு கெஞ்சினாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருந்தாரு. இதையடுத்து பல்வேறு தரப்பினர் அதற்கு எதிராக a rasa அவர்களை கண்டித்து பேசிட்டு வராங்க. இந்த காணொலியில வ.உ.சியினுடைய வம்சாவளி திருமதி maragatha meenakshi அவர்களோட தான் நம்ம பேச போறோம். அவங்க இந்த கமெண்ட்டை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வாங்க.
மேம் வணக்கம் மேம். பேசு தமிழா பேசுல இருந்து பேசுறேன் மேம்.
ஹலோ.
அதான் மேடம். ஆக்சுவலா இப்ப a rasa பேசி இருக்கிறதுல அந்த பிரச்சனை தொடர்பா என்ன நடந்தது ஆக்சுவலா?
இப்ப பேசிட்டு
என்ன ஃபேக்ட்ன்றத நீங்க சொல்ல முடியுமா மேடம்?
சொல்லலாங்க.
Okay madam.
VOC வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தாருங்க அவருக்கு.
ஓகே.
அந்த கடிதத்துல வந்து தகுதியான சிபாரிசு இருந்தா அவருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும், உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாரு அவரு.
Okay madam.
Friend மாதிரி அவரு சேமம் எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு கடைசி பேரால இந்த மாதிரி கேட்டிருக்கிறாரு.
ம். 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 ஓகே.
இங்க எல்லா வ.உ.சியோட லெட்டர் நிறைய இருக்கு.
ம்.
ஆனாலும் இந்த திராவிட மாடல் வந்து வ.உ.சியோட இல்லம் இருக்குல்ல, ஓட்டப்பிடார இல்லம், ஓட்டப்பிடாரத்துல நினைவு இல்லம் இருக்கு வ.உ.சிக்கு.
ம். ஓகே. சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
அதுல வந்து இந்த லெட்டரை தான் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து அதனால அது பாதி உண்மைதான். ஆனா இவர் வந்து பேசுற அளவுக்கு எல்லாம் வ.உ.சியோட உயரம் ரொம்ப அதிகம்.
ம்.
இந்த திராவிடர் கூட்டத்துக்கும் வ.உ.சிக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம். ம். ம்.
அவர் பூரா தியாகம் செய்தவர், திறமையானவர்.
ம்.
அவர் சொத்தை பூரா நாட்டுக்கு கொடுத்து தன்னோட உழைப்பு எல்லாத்தையும் நாட்டுக்கு கொடுத்துட்டு போனவர்.
ம்.
இப்படி கொள்ளையடிச்சு கூட்டத்துக்கு கூட்டமா சேர்த்து வச்சுக்கிறவர் அவரு.
ம். ம்.
இவர் வந்து பேசுற அளவுக்கு 1,76,000 கோடி வழக்கு உள்ள இவரெல்லாம் பேசுற அளவுக்கு வ.உ.சி இருக்கிறாரு.
ம். ம்.
இவர் வந்து என்ன தகுதி இருக்குன்னு வ.உ.சி வந்து கெஞ்சினார்னு சொல்றதுக்கு அவர் கெஞ்சலாம் இல்ல.
ம்.
அவரு யார தகுதியான சிபாரிசு இருந்தா வேலை கிடைக்கும், உங்களுக்கு யாரையாவது தெரிஞ்சா சொல்லுங்க, அவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாரு அவரு.
Okay madam. Okay madam.
ஈவேராக்கு தகுதி இருக்குன்னு கூட அவர் நினைக்கல.
ம்.
உங்களுக்கு யாரையாவது தெரியும்னா சொல்லுங்க, அவருக்கு வ.உ.சியும் தெரிஞ்சிருக்கும்ல, அப்ப அவர் வந்து வ.உ.சிட்டு வ.உ.சி வந்து அவர்கிட்ட பேசிட முடியும் தானே, அப்படிதான் கேட்டிருக்காரு அவர்.
ம். ம். Okay madam. Okay madam.
இவர் என்னமோ வ.உ.சி வந்து ஈவேரா காலில் விழுந்த மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
ஒருத்தர் இருந்தா தெரியுமான்னு கேக்குறாரு. இந்த திராவிடர் கழகமும் இந்த காங்கிரஸ் மன்ன வேலையில வ.உ.சியை பத்தி மக்களுக்கு ஞாபகப்படுத்துற நிலைமையில இருக்கு.
ம். ம்.
எல்லா இடத்துல அவங்க வ.உ.சியை மதிப்பு கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலயும் ஈவே என்ன பெரியார் பேருந்து நிலையம்னா, அண்ணா பேருந்து நிலையம்னா, கலைஞர் பேருந்து, எதுக்கு எடுத்தாலும் இந்த பேர் தான் வைக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
தேசத்துக்கு பாடுபட்டவங்க பேர் யாரு பேரையாவது வைக்கிறாங்களா அவங்க?
ம்.
ஏதாவது தேச இவங்களுக்கு தேசப்பற்று இருந்தா தானேங்க தேசப்பற்றுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு கொள்ளையடிக்க மட்டும்தான் தெரியும் இவங்களுக்கு. இவங்க என்ன மாதிரி தேசப்பட்டோட இவங்க ஏதாவது பிரிவினை தானே பேசுறாங்க. இப்போ ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன், அதுக்கு பேரே கப்பலோட்டி இந்தியர்னு வச்சுட்டேன் நான்.
Okay madam.
இவங்க தமிழ் தமிழர்னு பிரிச்சு பிரிச்சு எனக்கு தமிழர்னு கேட்டாலே அது பிரிவினை வாதமா தான் காதுல ஒலிக்குது.
ம்.
இப்ப அலையன்ஸ் பதிப்பகத்துல என்னோட புத்தகம் வெளியே வந்திருக்கு.
Okay madam.
அதுக்கு பேரே கப்பலோட்டிய இந்தியர் தான்.
Okay madam.
தமிழர்னு சொல்றதுக்கு கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு தமிழ் பிடிக்கும் தான், தமிழ்ங்கிற பெருமை தான். ஆனா இவங்க திருப்பி திருப்பி பிரிவினைவாதமே பேசுனதுல தமிழ்னாலே எனக்கு பிரிவினைவாத அர்த்தம் தான் தோன்றுது.
Okay madam.
அது.
Okay okay madam. அதனால தான் உண்மையான தகவலை உங்ககிட்ட இருந்து கேட்டு மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். அதனால தான் உங்க தொடர்பு கொண்டு நாங்கள் பேசியிருக்கோம் மேடம்.
சரிங்க.
ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, வ.உ.சி அவர்களுடைய பேத்தி திருமதி maragatha meenakshi அவர்கள் இந்த கமெண்ட்டை பற்றி, a rasa அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. ஒட்டப்பிடாரத்தில் இருக்கக்கூடிய வ.உ.சி இல்லத்தில் வ.உ.சியினுடைய எக்கச்சக்கமான கடிதங்கள், ஆவணங்கள்லாம் இருக்குது. ஆனால் திமுக அரசாங்கம் இந்த ஒரே ஒரு கடிதத்தை மட்டும் தான் வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வ.உ.சி அவர்களுடைய கடிதத்தில் பெரியார் அவர்களுக்கு இவர் என்ன எழுதுறாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்க, என்னுடைய பையனுக்கு சிபாரிசு வேணும், வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர பெரியாரை வந்து அவரே ஒரு சிபாரிசு செய்யக்கூடிய ஆளா கருதல, வேற யாராவது நீங்க கையை காமிச்சு விடுங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர பெரியார்கிட்ட போய் இவங்க ஒன்றும் கேட்கல, வ.உ.சி கேட்கல அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாங்க. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகத்தையுமே திமுக தான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும். ஆனா இப்போ அந்த நிலைமை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள்லாம் பெருக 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 இவர்களுடைய பொய்யான போலியான பிரச்சாரங்கள், குற்றச்சாட்டு எல்லாமே தவிடுபடி ஆயிட்டு இருக்கு. இதற்கு a rasa அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு பல்வேறு சமூக அமைப்பு மற்றும் தேசபக்தர்கள்லாம் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. a rasa அவர்களுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது வலுவா ஆயிக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாள். என்ன நடக்குது, a rasa அவர்கள் மன்னிப்பு கேட்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.